அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு சின்ன ஒரு தோப்பு வந்துருக்கு. பார்த்துருக்கோம், ஒரு 30 cent. அது எவ்வளோ கேட்க? ஒரு சென்ட்டுக்கு 40 கேட்க. ஒரு 30 கிலோ முடியாதா? 30 கிலோ தர மாட்டாரோ? வழி கிடையாது. ஆனால் நான் ஒரு சென்ட்டுக்கு 40,000 வச்சு கேட்காங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம். இது எந்த இடம்? வெள்ளிச்சந்தை தான் இல்லை, வெள்ளிச்சந்தை பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வழி இல்லை, நடந்து வர வழி தான் உண்டு. வேறு தோப்புகள் தான் வரணும். ஒரு 3 கண்டம் தாண்டி வரணும். ஒரு 3 கண்டம் தாண்டி வரணும். பார்த்துருங்க, ஒரு 30 cent தான் கிடக்கு. 30 cent, சென்ட்டுக்கு 40 வச்சு கேட்குறாங்க. ஆனால் பேசிக்கலாம். பார்த்துட்டு சொல்லுங்கள். யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் உள்ள நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு யாருக்காவது லேண்டு வாங்கணும், வீடுகள் வாங்கணும், தோப்புகள் வாங்கணும்னு ஒன்றுனா Contact பண்ண சொல்லுங்கள். இந்த நம்பரில் பார்த்துட்டு கூப்பிடுங்க.